ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். வாங்க பார்க்கலாம். மனதை கட்டுப்படுத்து. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல இளைஞன் ஒருத்தன் வாழ்ந்து வரான். அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் பிரச்சனைகளே தொடர்ந்துகிட்டு இருக்கு. கவலைகள் நிறைந்த வாழ்க்கையை தான் அவன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதனால ஒரு சிரிப்பு அப்படிங்கிறதே அவனோட முகத்துல இல்லாம ரொம்ப கவலைகள் நிறைஞ்சதா, ரொம்ப வறுமைக்கு இடையில ஏண்டா வாழ்றோம் அப்படிங்கிற எண்ணத்தோடயே வாழ்ந்துகிட்டு இருக்கான். அப்ப அந்த நேரத்துல புத்தர் வந்து அந்த ஊருக்கு வராரு. உடனே இவன் புத்தரை பார்க்க போறான். புத்தரை பார்த்து வணங்கிட்டு தன்னோட மனக்கவலைகளையும் பிரச்சனைகளையும் அவன் வந்து புத்தர்கிட்ட சொல்றான். எனக்கு வாழ்க்கையை வாழவே பிடிக்கல, என் வாழ்க்கை முழுவதும் கவலைகள் நிறைஞ்சதா இருக்கு. என் நண்பர்கள் எல்லாரும் மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்றாங்க. ஆனா நான் மட்டும் எப்பவுமே கவலைகளும் பிரச்சனைகளும் வறுமையும் நிறைந்த வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எனக்கு இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி நிக்கிறான். அப்ப புத்தர் வந்து அவனோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு, தம்பி உன்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன், அதுக்கு தீர்வும் சொல்றேன். நான் இப்போ ஒரு வேலையை ஒன்று கிட்ட கொடுக்குறேன், அதை நீ வந்து நல்லபடிக்கு செஞ்சு முடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ நாள் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இவரே சொல்றேன்னு சொல்லிட்டாரு, மாத்தி தரேன்னு சொல்லிட்டாரு. அதனால இவர் சொல்ற வேலையை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றான். சரி சாமி, நீங்க சொல்லுங்க, உடனே நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்பதான் வந்து புத்தர் வந்து அவர் பக்கத்துல இருந்த ஒரு மரப்பெட்டியை எடுத்து அவருக்கு அவன் கையில கொடுத்து, ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துல என்னோட சீடன் ஒருத்தன் இருப்பார் ஒரு மரத்துக்கடியில, அந்த சீடன் கிட்ட போய் இந்த மரப்பெட்டியை போய் நீ கொடுக்கணும். ஒரு நிபந்தனை இருக்கு, இந்த பெட்டியோ எந்த காரணத்தை முன்னிட்டும் நீ திறந்து பாத்திரக்கூடாது. இந்த பெட்டியோட சாவியை நான் உன்கிட்டயே கொடுக்குறேன், அதையும் நீ போய் என்னோட சீடன் கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அந்த மரப்பெட்டியையும் அந்த மரப்பெட்டிக்கான சாவியையும் இவன் கையில கொடுத்து அனுப்புறாரு புத்தர். இவனும் கொண்டு போய்கிட்டே இருக்கான். கொஞ்சம் தூரம் போன உடனே அவனுக்கு வந்து அந்த பெட்டியை எப்படியாவது திறந்து பார்க்கணுங்கிற எண்ணம் வந்துடுது. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிற ஆசையும் அவனுக்கு அதிகரிச்சிருச்சு. அவனை கொஞ்சம் தூரம் கண்ட்ரோல் பண்ணி மனசை கண்ட்ரோல் பண்ணி போய்கிட்டு தான் இருக்கான். ஆனாலும் அவனால முடியல. எப்படியாவது இந்த பெட்டியை திறந்து பார்த்தரணும், இந்த பெட்டியை திறந்துட்டோம் அப்படின்னா இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் கொண்டுட்டு போய் சீடர்கிட்ட கொடுத்துடலாம், நம்ம திறந்து பார்த்தா என்ன புத்தருக்கு தெரியவா போகுது அப்படின்னு நினைச்சு ஒரு மரத்துக்கடியில வச்சு அந்த பெட்டியை அவன் திறந்து பார்க்கறான். திறந்த உடனே அதுக்குள்ள இருந்து ஒரு வெள்ளை எலி வந்து குதிச்சு வேமா துள்ளி ஓடுது.
அப்ப அந்த இளைஞன் நினைக்கிறான், இந்த எலிக்காகவா அவர் வந்து இந்த பெட்டி எந்த காரணத்தை கொண்டும் திறக்கக்கூடாது திறக்கூடாதுன்னு அத்தனை தடவை சொல்லி அனுப்பிச்சினாரு அப்படின்னு சொல்லி அவனா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு, சரி நம்ம திறந்து பார்த்தா தான் புத்தருக்கு தெரியாதுல்ல, யாருக்குமே தெரியாதுல்ல அப்படின்னு நினைச்சிட்டு மறுபடியும் அந்த பெட்டியை பூட்டி எடுத்துட்டு போய் சீடன் கிட்ட கொடுத்துட்டு திரும்பி புத்தரை பார்க்க வந்துடுறான். உடனே புத்தர் சொல்றாரு, அந்த பெட்டியை நீ கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா சாமி நான் கொடுத்துட்டேன், என் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்றான். நீ அந்த பெட்டியை ஏன் திறந்து பார்த்த அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் அவ்வளவு தூரம் சொன்னேன்ல, அந்த பெட்டியை நீ எந்த காரணத்தை முன்னிட்டும் திறந்து பாத்திரக்கூடாது அப்படின்னு கேட்கிறாரு. நான் எப்படி திறந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்குறான். என்னோட ஞான கண்ணால என்னால எல்லாத்தையும் அறிய முடியும், என்னை சுற்றி இருக்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றாரு. உடனே சாமி மன்னிச்சிருங்க சாமி, நானும் நீங்க சொன்னனால திறந்து பார்க்க கூடாதுங்கிற எண்ணத்துலதான் எடுத்துக்கிட்டு போனேன். ஆனா என்னால என்னோட மனசை வந்து கட்டுப்படுத்த முடியல. நானே திறக்க கூடாதுன்னு நினைச்சாலும் என் மனசு ஃபுல்லா அந்த பெட்டியையே சுத்தி வருது. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஒரு டயத்துக்கு மேல என்னால என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனாலதான் அந்த பெட்டிக்குள் திறந்து பார்த்து என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். சரி அதை விடு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி வந்து நின்னையே, அந்த பிரச்சனைக்கான தீர்வை நான் இப்ப சொல்றேன்னு சொல்லி புத்தர் வந்து அந்த இளைஞர்கிட்ட சொன்னாராம். உன்னோட மனசை நீ கட்டுப்படுத்த பழகிக்கணும், உன் மனசை வந்து நீ அடக்கணும். அது வந்து உனக்கு இருந்ததே இல்லை, அதனாலதான் உன்னோட பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முழு காரணம் அது மட்டும்தான். உன்னோட மனதை வந்து ஒருநிலைப்படுத்த பழகிக்கணும். உன்னோட ஆசைதான் உன்னோட ஒட்டுமொத்த துன்பத்திற்கும் காரணம். உன் மனதை வந்து நீ ஒருநிலைப்படுத்தி உன்னோட ஆசைகளை கட்டுப்படுத்தின அப்படின்னா உன்னால நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன்னோட நண்பர்களை போல இந்த உலகம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் உனக்கு தெரியும். இந்த உலகத்துல இந்த வாழ்க்கையை வாழ்ற நீ பார்க்கிற எல்லா பொருட்களும் உன்னோட முன்னேற்றத்திற்கான உந்துகோல் கருவியாகத்தான் உன் கண்ணுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்து வெறுப்பின் உச்சத்துல இருக்க, உன்னோட மனசை வந்து ஒருநிலைப்படுத்த தெரியல, ஆசைகள் நிறைந்த மனதா இருக்கு. அதனாலதான் வந்து நீ வெறுப்பாவும் விரக்தியாவும் இந்த வாழ்க்கைய பாக்குற. உன் மனதை அடக்க பழகிக்கிட்ட அப்படின்னாவே உன்னோட பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு பறந்து போயிடும். எல்லாத்தையும் ஏற்கவும் தன்னம்பிக்கையோடு அதை மனதார புரிந்து கொள்ளவும் நீ பழகிக்கணும்.
உன் மனதை வந்து உன் செயல்பாட்டிற்கு கீழே வச்சுக்கிட்ட அப்படின்னாவே உன்னோட பிரச்சனைகள் வந்து ஒரு பிரச்சனையாவே உனக்கு தெரியாது. அதனால வந்து உன்னோட மனதை நீ அடக்க பழகு அப்படின்னு சொல்லி அறிவுரை சொன்னார. உன்னோட ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணமே உன்னோட மனதை நீ கட்டுப்படுத்தவில்லை, அதுதான் உன்னோட பிரச்சனைக்கு காரணம். தியானம் மேற்கொள்ளு, ஆன்மீக நம்பிக்கையில வந்து நம்பிக்கை வை. இது எல்லாம் செஞ்சேனாவே இந்த வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையாக மாறும் சொல்லி புத்தர் அவனுக்கு வந்து அறிவுரை சொன்னாராம். இந்த கதை வந்து நம்மளோட வாழ்க்கைக்கும் ரொம்பவும் பயன்படும். நம்மளோட வாழ்க்கையில கஷ்டம் வர்றதுக்கும், நம்ம கவலைப்படுறதுக்கும், நம்ம துன்பப்படுறதுக்கும், ஏதாவது நோக்கி ரொம்ப தூரமா ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கும், வாழ்க்கையை வெறுக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணம் நம்மளோட மனசை கட்டுப்படுத்தாதனால மட்டும்தான், நம்மளோட ஆசைனால மட்டும்தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம எல்லாருமே வெறுக்கிறோம். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, என் வாழ்க்கையில மட்டும் இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கோணத்திலேயே நம்ம வாழ்க்கையை பார்க்குறோம். இனிமேல் நம்மளும் ஆசைகளை கட்டுப்படுத்தி மனதை ஒருநிலைப்படுத்தி வாழ பழகிக்குவோம். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then subscribe பண்ணுங்கள். Okay, thank you, thank you viewers.